Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் அரிசி தேவையில்லை, உளுந்து தேவையில்லை, புளிக்க வைக்க தேவையில்லை, சட்டுன்னு 10 நிமிஷத்தில் சூப்பரான ஊத்தாப்ப ரெசிபி. வாங்க எப்படி பண்ணணும் வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். ஒரு கப் அளவு ரவை, ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் அவல் சேர்த்து நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து 4 வரமிளகா, 3/4 கப் அளவு சின்ன வெங்காயம், 10 போல் பூண்டு எல்லாம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி, 1/4 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா தோல் சுருங்கணுன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு 10 நிமிஷம் ஆற வச்சு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இது தாளிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் ஊறின ரவையை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஊற வச்சிருந்த அவளையும் சேர்த்துட்டு 2 கப் அளவு தயிர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூனும் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு கரண்டி அளவு மாவு சேர்த்துட்டு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக ஊத்தாப்பம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி வராது, லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகும். 2 பக்கம் நல்லா செவந்தோடனே லைட்டாக செவந்தோடனே திருப்பி போட்டு நம்ம சூப்பரான ரவை ஊத்தாப்பம் ரெடி ஆச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.